Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். இந்த சோதித்தார்ன்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை கவனிக்கணும். நம்ம என்ன விதத்தில் சோதித்தார்? சோதித்தார்ன்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். ஒரு அர்த்தம் வந்து டு டெஸ்ட். டெஸ்ட்னா பரீட்சை பார்க்கறது. பரீட்சை வச்சு பார்க்குறோம். எதுக்கு? நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக டெஸ்ட் வைக்கிறோம். ஆனால் அந்த டெஸ்ட்ன்ற வார்த்தையை வெறும் பரீட்சைன்னு மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணுறது இல்லை, வேற விதமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கானடேஷன், வித்தியாசமான அர்த்தத்தோடு டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அது என்னன்னா ப்ரூவ். கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார்னா அவனால என்ன முடியுன்றதுக்காக சோதிக்கல. அவருக்கு தெரியும் அவனால என்ன முடியுன்றது, அவன் என்ன செய்வான்றதும் தெரியும், அவனால என்ன முடியுன்றதும் கடவுளுக்கு தெரியும். அப்புறம் எப்படி சோதித்தார்? எப்படி சோதித்தார்னா அவனுடைய விசுவாசத்தை ப்ரூவ் பண்றதுக்காக சோதித்தார். இந்த ப்ரூவிங் வந்து வித்தியாசம் பாருங்க. அப்ப ஆர்மியில போய் ட்ரைனிங் எடுத்து போய் யுத்த களத்துக்கு போகும்போது அங்க போய் இவனால முடியுமான்றதை சோதிக்கிறதுக்கு இல்லை, அது அவருடைய எபிலிட்டியை, அவருடைய ஆற்றலை அங்க போய் என்ன பண்றாங்க, அவங்க ப்ரூவ் பண்றாங்க. ஆமா என்னால முடியுன்றத ப்ரூவ். இது கொஞ்சம் வித்தியாசம், ஸ்லைட்டா வித்தியாசம், ஆனால் பெரிய வித்தியாசம். முடியுமா என்னன்னு சோதிக்கிறது வேற, முடியுன்றதை ப்ரூவ் பண்றது வேற. யுத்த காலத்துக்கு போறவன் முடியுன்றத ப்ரூவ் பண்ணுகிறான். This was another step in proving the covenant. இந்த உடன்படிக்கையை ப்ரூவ் பண்றாங்க. அப்ப கர்த்தர் சோதித்து ஆபிரகாமை சோதித்தார். கவனிக்கிறீங்களா? முதல் வசனம், எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனாகி ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக இடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். நல்லா கவனிங்க. இப்போ தான் சொன்னேன் இல்லையா, கர்த்தர் போய் தகன பலியா இவனுடைய ஒரே குமாரனை கொடுன்னு சொல்றாரு. இவன் காலையில் எந்திரிச்சு கிளம்பி போறான். ரொம்ப அதிகாலையில் எந்திரிச்சு கிளம்பி போறான். சாதாரணமாக மனுஷன் என்ன பண்ணுவான், கிளம்பி போகாம என்ன மாதிரி கதை சொல்லிட்டு இருப்பாங்க. இவன் சீக்கிரமா கிளம்பி போறான். எப்படி அவ்வளோ சீக்கிரமா கிளம்பி போறான்? ஏன் அப்படி அவன் பிஹேவ் பண்ணான்? எப்படி அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அப்படின்றத நாம் கவனித்தோம் என்றால் ஒரு காரியம் நமக்கு திட்டவட்டமாக விளங்குது. அவனுக்கு ஏதோ ஒரு காரியம் ஏற்கனவே அவனுக்கு தெரிந்து வைத்திருந்தான். ஆகவே தான் அவன் அப்படி நடந்து கொண்டான். இல்லைன்னா நடந்து கொள்ள மாட்டார்கள்.
ஒரு பையனை போய் பலியிடுறதுக்கு ஒருத்தன் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் அவசரமாக கிளம்பி போக மாட்டான். ஏதோ அழுது அழுது போல சினிமாங்கள்லாம் வருது பாருங்க, இந்த உலக பிராமண சினிமாங்களில் சில இந்த ஆபிரகாமுடைய சீன்லாம் வரும். கர்த்தர் வந்து இந்த குமாரனை கொண்டு போய் தகன பலியிடுன்னு பாரு. உடனே அவன் தலையை பிடிச்சின்னு அழுவான், ஆண்டவரே அப்படின்னு இவன் அழுது புலம்பி கர்த்தர்ட்ட வாக்குவாதம் பண்ணி, ஏன் கர்த்தாவே என் புள்ள தான் கிடைச்சதா உமக்கு, ஊரில் எத்தனை புள்ள இருக்குது, அவன் அவன் 10 12 புள்ள வச்சிருக்கிறான், எனக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்குது, கண்ணே கண்ணுன்னு, எங்கிட்ட வந்து என் பிள்ளைய கேட்கிறீரே, இது நியாயமா அப்படின்னு வாதாடுற மாதிரிலாம் காமிப்பாங்க சினிமாக்கள்ல. அது சினிமா, அது பைபிள் இல்லை. அது நம்ம இங்கே சினிமா பார்க்க வரல, பைபிள் படிக்க வந்திருக்கிறோம். பைபிள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவன் அழுதுதாவும் இல்லை, கர்த்தர்ட்ட வாக்குவாதம் பண்ணதாகவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கர்த்தர் சொல்றாரு, இவன் காலையில் கிளம்பிட்டான் கடகடன்னு போய் தகன பலியா இடுன்றாரு. இவன் ஆச்சரியத்தில் ஆச்சரியம் என்னன்னா காலையில் எழுந்திரிச்சு கடகடன்னு கிளம்பி போறான். எப்படி அவன் ஒன்று பண்ண முடியும்? அப்படி ஒரு காரியத்தை எப்படி பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்னா ஏதோ ஒன்றை ஏற்கனவே அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவன் அதை அறிந்திருந்ததுனால தான் அப்படி பண்ணான். என்ன வெளிப்படுத்தப்பட்டிருந்தது? கொஞ்சம் ஒரு நிமிஷம் எபிரேயருக்கு போங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோட சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்தும் எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்ப. என்ன புது கதையா இருக்குது இது. எனக்கு படித்த உடனே எப்படி தெரியுதுன்னா, என்ன சொல்லுதீங்க? அதாவது மரித்தோரிலிருந்தும் தேவன் எழுப்ப வல்லவராக இருக்கிறார் எண்ணி ஒப்பு கொடுத்தானா தன்னுடைய சொந்த குமாரனையே. மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக பெற்றுக்கொண்டான். ஆனா உண்மை என்னன்னா அவன் மரிக்கவே இல்லை ஈசாக்கு. கதை எப்படி போகுது பாருங்க. கொண்டு போறதுக்கு முன்னாடியே 22ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க, 5ஆம் வசனம் பாருங்க. கொண்டு போறதுக்கு முன்னாடியே ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறான் அவன், ஏன் இவ்வளோ அவசரமா புறப்பட்டு வந்தான்றதுக்கு. அவனுக்கு ஏதோ ஏற்கனவே தெரிஞ்சிருக்குதுன்றதுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறான். 5ஆம் வசனம் 22 ஆதியாகமம். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு இப்போ, வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை இங்கே நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வந்துவோம். நல்லா வாசிக்கிறேன் கவனிங்க. நானும் பிள்ளையாண்டாலும் அவ்விடம் விட்டு போய் தொழுது கொண்டு உங்களிடத்தில் திரும்பி வருவோம். எப்படி சொல்றான் பாருங்க. வருவேன்னு சொல்லல, கடைசியா என் பையன் முகத்தை ஒரு தடவை பார்த்துங்கன்னு சொல்லல, இதோட நீங்க பார்க்க போறதில்லை, இதோட அவன் பரலோகம் போறான்னு சொல்லல. அவன் சொல்றான், நானும் என் பிள்ளையாண்டாலும் அவ்விடத்துக்கு போய் தொழுது கொண்டு நாங்கள் திரும்பி வருவோம். எவ்வளவு நிச்சயமா பேசுறான் பாருங்க. வேலைக்காரன் மலை அடிவாரத்தில் விட்டு போகும்போதே நிச்சயமா சொல்றான், நாங்க போயிட்டு நாங்க திரும்பி, we will return, நாங்க நிச்சயமா திரும்பி வருவோன்றான். அப்ப எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருச்சு. என்ன க்ளூனா, அவனுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தைரியத்துல தான் அவசர அவசரமா காலைல கிளம்பி வர்றான் அவன்.
என்ன தகவல் கிடைச்சிருக்கு அவனுக்கு? எப்படி கர்த்தர் அவனுக்கு ஏதோ ஒரு தரிசனம் கொடுத்திருக்கிறார், ஏதோ ஒரு வெளிப்பாட்டை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வெளிப்பாடு? எபிரேயர் 11 படி பார்த்தால் அந்த வெளிப்பாடு என்ன? மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி நீங்க வருது. அவன் பெற்ற வெளிப்பாடு என்னன்னு சொன்னா, தன்னுடைய சந்ததி அல்லது குமாரன் செத்து மறுபடியும் உயிரோடு எழும்புவதை அவன் காண்கிறான். நல்லா கவனிங்கப்பா. தன்னுடைய குமாரன் செத்து மறுபடியும் உயிரோட எழும்புகிறதை அவன் காண்கிறான். இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, குமாரன் சாகவே இல்லை. உங்களுக்கு தெரியும், கொண்டு போறான், கத்தியை உயர்த்துறான், தேவதூதன் தடுத்து நிறுத்தி அங்க இருக்கிற இன்னொரு மிருகத்தை காமிக்கிறான். அந்த மிருகத்தை தான் அவன் பலியிடுறான் ஒழிய பையன் சாகவே இல்லை, கத்தி படவே இல்லை, ஒன்றும் நடக்கல அவனுக்கு. அப்புறம் எப்படி இது தரிசனம்? எப்படி அவன் அதை பார்த்துருக்க முடியும்? எப்படி மரித்தோர்லேருந்து உயிரோடு எழும்புறான்றதை அவன் பார்த்துருக்க முடியும்? அப்போ கர்த்தர் அவனுக்கு காட்டின தரிசனம் பொய்யா? அவனுக்குள்ளே ஏற்படுத்தின நம்பிக்கை, அவன் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் போயிட்டு நாங்கள் திரும்பி வருவோம்னு சொன்னதெல்லாம் பொய்யின் அடிப்படையில் சொல்லப்பட்ட வார்த்தைகளா? அது பொய்யான தரிசனமா? அது நிறைவேறவில்லையே, மகன் சாகலையே. மகன் சாகாத பட்சத்தில் எப்படி மகன் செத்து உயிரோடு எழும்புதா காமிக்கலாம்? நான் சொல்றேன் எப்படின்னு சொல்லி. அவன் என்னத்தை பார்த்தான்? ஈசாக் என்கிற தன்னுடைய மகன் அல்ல, ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லப்படுகிற கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுந்தவராக கண்டான். நல்லா கவனிங்க, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்துக்கு வந்திருக்கிறோம். கலாத்தியர் 3:16 இப்படி வாசிக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததி எதுன்னு சொல்லி அங்க திட்டவட்டமா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கலாத்தியர் 3:16, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி. அப்ப தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்ப உன்னுடைய சந்ததிக்குன்னு சொன்னது வந்து அநேகரை குறித்து சொல்லல, ஒரு ஜனத்தை ஜாதியை பற்றி சொல்லல, ஒருவரை குறித்து சொல்லப்பட்டதாம். அப்ப தேவன் வந்து ஆபிரகாமுக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் சொன்னது நிறைய பேரை பற்றி சொல்லல, குறிப்பா யாரை பற்றி? ஆபிரகாமுக்கும் அவன் மூலமாக உண்டாக போகிற அவனுடைய சந்ததி என்னப்படும் ஒருவர் கிறிஸ்து, அவரை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்ததி யாரு? கிறிஸ்து. அப்ப ஆபிரகாம் வந்து எதை பார்த்தானா? அவனுடைய சந்ததியாகிய கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்புவதை அவன் கண்டான். நம்மள திருப்புங்க, யோவான் 8ஆம் அதிகாரம், யோவான் 8ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஒருவன் என் வார்த்தைகளை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீ பிசாசு பிடித்தவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறோம். இயேசுவை பார்த்து சொல்றானுங்க, ஆபிரகாம் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய்.
எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவனாக்குகிறாய் என்றார்கள். நீ உன்னை யார் நினைச்சிட்டு இருக்கிறேன்றாங்க. இயேசு பிரதியுத்தரமாய், என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவர் அறியேன் என்று சொல்வேனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாயிருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டிருக்கிறேன். இப்ப கவனிங்க 56. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். நல்லா கவனிங்க. உங்களுடைய பிதாவாகிய ஆபிரகாம் ஆபிரகாம் என்றீங்களா? அவன் என்னுடைய நாளை காண ஆவலா இருந்தான். ஆவலா இருந்தது மட்டுமல்ல, அதை கண்டு விட்டான். என்னுடைய நாளை அவன் கண்டு களி கூர்ந்தான் என்றார். எப்ப கண்டான்? என்னைக்கு கண்டான்? கர்த்தர் அவனுக்கு தரிசனமாக ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்பாடாக அவனுக்கு காண்பித்திருக்கிறார். அவன் கண்டிருக்கிறான். ஆபிரகாம் உயிரோடு இருந்த காலத்திலேயே இயேசுவையும் இயேசுவினுடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் கண்டிருக்கிறான். நான் சொல்லுகிறேன், எங்க கண்டான்? மோரியா மலையின் மேல. அங்கே ஆபிரகாமை கர்த்தர் அனுப்பி அவனுடைய குமாரனை பலியிட சொன்னபோது அதன் சம்பந்தமாக தேவன் எப்படி தம்முடைய குமாரனை அனுப்பி நமக்காக மரிக்க செய்வார் என்பதையும், அந்த குமாரனை எப்படி திரும்ப எழுப்புவார் என்பதையும் அவனுக்கு தரிசனமாக தேவன் அவனுக்கு காண்பித்தார். அவன் அதை நம்பினபடினாலதான் அதிகாலையில் எழுந்திரிச்சு கிளம்புறான். அவன் அதை நம்பினதன்படியால தான் கீழே நின்றுட்டு சொல்றான், நானும் என் குமாரனும் போயிட்டு நாங்க திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறான். ஏனென்றால் சந்ததி ஈசாக்கு அல்ல, சந்ததி கிறிஸ்து. அந்த சந்ததி கிறிஸ்து. இருக்கீங்களா? ஏன் கர்த்தர் ஆபிரகாமுக்கு இப்படி பண்ணாரு? ஏங்க அவனுக்கு ஒரு பையனை கொடுத்துட்டு இவ்வளோ இது பண்றாரு கர்த்தர், அவனை போட்டு வதைக்கிறார போட்டு. அவனுக்கெல்லாம் இதெல்லாம் விளங்கி இருக்குமாங்க? ஆபிரகாம் பாவம் ஒரு பிள்ளையை பெற்றுட்டு இவர்கிட்ட இவ்வளோ பெரிய பாடுபட வேண்டியதாக இருக்குது. அவன் போய் பலியிடுன்றாரு, இப்படின்றாரு, அப்படின்றாரு, தரிசனம் கொடுக்குறாரு, இயேசு மருத்துவர்லேருந்து எழும்புறதை காண்பிக்கிறாரு. இதெல்லாம் அவசியமா? என்னத்துக்கு இப்படியெல்லாம் நடந்தது? ஆபிரகாமுக்கு ஏன் அப்படி நடந்தது? ஆபிரகாமுக்கு ஏன் அப்படி நடந்ததுன்னா, இயேசுவை என்னென்னு அழைக்கிறோம்? இயேசு தன்னை அதிகமாக தேவகுமாரன் என்று அழைத்தது கிடையாது. 4 சுவிசேஷத்தையும் வாசித்து பாருங்க. அவர் தேவகுமாரனாக இருந்தாலும் அவர் தானே தன்னை அப்படி அழைத்துக் கொள்றது கிடையாது. அவர் எப்பவுமே தன்னை மனுஷகுமாரன் என்று தான் அழைக்கிறார். மனுஷகுமாரன் என்றது மட்டுமல்ல, அவர் ஆபிரகாமின் சந்ததி. மனுஷகுமாரன் இல்லை, அவர் ஆபிரகாமின் சந்ததி. ஜீனியாலஜியை வாசிக்கும் போது மத்தேயு எல்லாம் வாசித்தீங்கன்னா அவர் ஆபிரகாமின் சந்ததி என்கிறது அங்கே தெளிவாக்கப்படுகிறது. அவர் ஆபிரகாமின் சந்ததி. சரி, இவர் மனுஷகுமாரன் ஆபிரகாமின் சந்ததியா இருக்க அப்படின்னால எப்படி தேவகுமாரனும் அவர் அந்த அளவுக்கு அவர் மனுஷகுமாரனாக இருக்கப்படுகிறனால இவரை ஒப்பு கொடுப்பதற்கு தேவனுடைய பர்மிஷன் மட்டும் இருந்தா போதாது. சிலுவையில மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறதுக்கு, இவரை சிலுவையில மரணத்தில் ஒப்பு கொடுக்கிறதுக்கு அவருடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய பர்மிஷனும் தேவை. அதுக்காக தான் என்ன பண்ணாரு கர்த்தர், இதை ஆபிரகாமுக்கு பண்ணாரு. ஆபிரகாமை கூப்பிடுறாரு, உன்னுடைய குமாரனை நீ கொடுக்க ஆயத்தமா என்று கேட்கிறாரு. எந்த குமாரனை? ஈசாக்கு அல்ல, உன்னுடைய சந்ததியாகி இயேசுவை சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் வர்ற கதை வந்து எப்படி கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளெல்லாம் அப்பப்போ எடுத்துக்கிறாருன்றதை பற்றி கதை கிடையாது. அது வந்து கதை, கதை விடுறவர்களுடைய கதை. அந்த கதையை நம்பாதீங்க. இந்த கதை வந்து அதை பற்றி இல்லை, அது வேற கதை. அது சத்தியம் என்ன? ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை எடுத்துக்கொள்கிறவர் அல்ல, தன்னுடைய சொந்த குமாரனை நமக்கென்று கொடுத்து அவர் மூலமாய் எல்லாவற்றையும் நமக்காக இலவசமாய் அருளுகிறார் என்பதுதான் அந்த வசனத்தின் சத்தியம். உங்க பிள்ளையை எங்க எடுக்கிறார் அவர்? அவர் தன்னுடைய குமாரனை கொடுக்கிறார். ஏன்னா உங்களுடைய பிள்ளை வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய குமாரனை கொடுக்கிறாரு. குமாரனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரோடு கூட எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று வேதவசனம் சொல்லுகிறது. இருக்கிறீங்களா? இப்போ ஆபிரகாமின் சந்ததி யாரு? கிறிஸ்து. இப்போ இதில் இன்னும் ஒன்னே ஒன்று கவனிக்கணும். அது என்னன்னா, கலாத்தியர் 3:29 சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாமே. யாரு? எல்லாரும் கை வச்சு சொல்லுங்க, நான் ஆபிரகாமின் சந்ததி. நம்மளும் ஆபிரகாமுடைய சந்ததி ஆயிட்டோம். The promise is not to many, it's to one. நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் ஒரே ஆளுக்கு தான் கொடுக்கப்பட்டது. யாருக்கு? கிறிஸ்துவுக்கு. நீங்களும் நானும் அந்த ஒரே ஒருவருக்குள்ள இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறபடினாலே நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாய் இருக்கிறோம். அவர் ஆபிரகாமுடைய சந்ததி, நான் அவருக்குள்ள இருக்கிறபடினாலே, நாம் எல்லாரும் அவருக்குள்ள இருக்கிறபடினாலே நாமும் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம். ஆகவே நாமும் அவரோடு கூட உன்னதங்களிலே பிதாவுடைய வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறோம், அரசாளுகிறோம். எல்லாம் நம்முடைய பாதத்தின் கீழாக வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அதிகாரமும் வல்லமையும் மகிமையும் தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் உடன்படிக்கையின் மக்கள், நம் சாதாரண ஆட்கள் கிடையாது. பாருங்க, தலை நிமிர்ந்து நடக்கணும். தேவனோடு கூட நமக்கு உடன்படிக்கை இருக்கிறது. எப்பேற்பட்ட உடன்படிக்கை? நமக்கு ஒரு பிரதிநிதி ஒருவர் இருக்கிறார். அந்த பிரதிநிதி என்ன? மனு வர்க்கத்தின் பிரதிநிதி. ஒரு ரெண்டு ஜாதி ஜனம் பண்ணிக்கிறாங்க உடன்படிக்கைன்னா எல்லாரும் பண்ண வேண்டியதில்லை. அந்த ரெண்டு குரூப்புக்கும் ஒரு ரெண்டு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்முடைய பிரதிநிதி யார்? இயேசு கிறிஸ்து. மனுஷனுக்கு பிரதிநிதியா இருக்க முடியாதான் அவர் மனுஷனா வந்தார். He became our representative. இதுல என்ன விசேஷம்னா, இந்த பிரதிநிதி தவறு செய்யக்கூடியவர் அல்ல.
இவர் உடன்படிக்கையின் பிரதிநிதி மட்டுமல்ல, is the surety and the guarantor of the covenant. அவர் வாக்கு பண்ணுகிறார், இந்த கவனன்ட்ல இந்த உடன்படிக்கையில் இருக்கிறதெல்லாம் நிறைவேற்றுவேன்னு. அவர் நிறைவேற்றாமற் போவது கிடையாது. ஏன்னா அவர் பாவம் செய்கிறவர் கிடையாது, அவர் பொய் உரைக்கிறவர் கிடையாது. அவர் சொன்னது அப்படியே நிறைவேற்றுகிறவர். நாம் அவருக்குள் இருக்கிறோம். நம்முடைய உடன்படிக்கை ஷுவர் அண்ட் சர்டன், அது நிச்சயமானது. வாக்குத்தத்தங்கள்லாம் நிச்சயமானதாக இருக்கிறது. ஏனென்றால் பழைய ஆதாமை போல இவர் தவறுகிறவர் அல்ல, பாவம் செய்கிறவர் அல்ல, விழுந்து போகிறவர் அல்ல. இவர் ஒருபோதும் பாவம் செய்ய முடியாது, ஒருபோதும் விழுந்து போக முடியாது. நம்முடைய உடன்படிக்கை பத்திரமாக கிறிஸ்துவிலே இருக்கிறது. தேவன் நம்மோடு கூட நேரா பண்ணல உடன்படிக்கை, நம்முடைய பிரதிநிதியாகி இயேசுவோடு கூட பண்ணிட்டாரு. அவர் மனுவர்க்கத்தின் பிரதிநிதி. நானும் நீங்களும் அவருக்குள்ள இருக்கிறோம். அவருடைய வெற்றி நம்முடைய வெற்றி. அந்த பிரதிநிதியின் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்ப கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நாம் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேணும். எவ்வளவு அருமையானதாக விசேஷமானதாக நமக்கு இருக்கிறது என்று. வாக்குத்தத்தத்தை இனிமே அதே மாதிரி பார்க்க முடியாது, முன்ன மாதிரி சந்தேக கண்ணோட. கர்த்தர் சும்மா ஒன்றும் சொல்லலை. வானம் பூமி ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தை ஒளிந்து போகாது என்று சொன்னது ரொம்ப நிச்சயம். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேறும். உங்களை குறித்து கர்த்தர் சொல்லியிருக்கிற காரியங்கள் அப்படியே நிறைவேறும். நிறைவேற்ற அவர் வல்லவராயும் நல்லவராயும் இருக்கிறார். ஏனென்றால் அவர் உடன்படிக்கையின் தேவன். அவர் சும்மா வாக்கு பண்ணல, உடன்படிக்கையின் அடிப்படையில் வாக்கு பண்ணி இருக்கிறார். இருக்கீங்களா? On the basis of the covenant. அப்போ உங்களுடைய விசுவாசம் வளர வேண்டும் என்றால் உடன்படிக்கை நல்லா தெரிஞ்சுங்க. விசுவாசம் தானா வளரும். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம். கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த மேலான உடன்படிக்கையிலே எங்களை இணைத்து கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் உடன்படிக்கைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எங்களுக்கு அதன் மூலமாய் நீர் தந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அது நிச்சயமானதாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். இவ்வளவு அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டிய எல்லா ஞானம் கிருபையும் ஆற்றலும் ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கட்டும். இதை குறித்த வெளிப்பாடு உள்ளங்களை பற்றி கொள்ளட்டும் கர்த்தாவே. ஜனங்கள் விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தையை பற்றி கொள்ளட்டும். உடன்படிக்கையின் தேவன் கைவிட மாட்டார் என்கிற நிச்சயம் ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆழமாய் பதியட்டும். தேவனுடைய வார்த்தைகள் அருமையானதாக அவர்களுக்கு தோன்றட்டும். வெள்ளியும் பொன்னையும் காட்டிலும் உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் விரும்பட்டும் கர்த்தாவே. ஆசீர்வதிப்பீராக, நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.